அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. தமிழில் தட்டைப்பயிறு, மலையாளத்தில் வன்பயிறு, காராமணி தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். thatta payaru dosai இதை செய்கிறதுக்கு ஒரு கப் தட்டைப்பயிறு, ஒரு கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு காராமணி, ஒரு கப் இட்லி அரிசியை மாற்றியாச்சு. இது ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி நம்ம ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சாச்சு. ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் தட்டைப்பயிறு இட்லி அரிசியும் நல்லா ஊறினா வந்துடுச்சு. இது ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். காராமணி தட்டைப்பயிறு தோசைக்கு அரைக்க தேவையான பொருட்கள் இஞ்சி, சீரகம், உப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை. இதை எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் வச்சுருந்த பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், கொத்தமல்லி இலை மாற்றியாச்சு. இப்போ அதில் நம்ம வச்சுருந்த ஊற வச்சுருந்த இட்லி அரிசியும் காரமணியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு எப்பயும் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ காராமணி தோசைக்கு மாவு ரெடி. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இதை இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தோசை மாவு பதத்துக்கு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு மாவு ரெடி. தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்தாச்சு. தோசை எப்பயும் போல் நம்ம ஊற்றுற மாதிரி நல்லா தோசையை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நல்லா வரும். அரிசி சேர்த்துருக்கனால நல்லா இழுக்கிறதுக்கு வரும். நல்லா தோசை ஊற்றியாச்சு. இப்போ வேகட்டும். ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது மேலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உள்ளேயும் வெளியேயும். உள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் வெளியே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம தோசையை வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம் ரெண்டு பக்கமும். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். karamani dosai, thatta payaru dosai ரெடி. இதே மாதிரி நம்ம அடுத்த தோசை ஊற்றிக்கலாம்.
அடுத்த தோசைக்கு கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து எப்பயும் போல் நம்ம தோசை ஊற்றுற மாதிரி நல்லா தோசை ஊற்றிக்கலாம். இழுக்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளை ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் வெளியே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு தோசை. இப்போ ஒரு பக்கம், இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். karamani dosai, thatta payaru dosai ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. karamani dosai, thatta payaru dosai ரெடி. இது மாதிரி நம்ம புளிக்க வச்சு கூட செய்யணும்னா செஞ்சுக்கலாம். இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காராமணி தோசை தேங்காய் சட்னி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுனும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இது புளிக்க வச்சுன்னு சுடணுன்னா இதோட இட்லி அரிசியோட தட்டைப்பயிறு அதோட உளுந்து சேர்த்து ஊற வச்சு எப்பயும் ஆட்டுற மாதிரி ஆட்டி நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.